எனக்குள்ள கடவுள் இருக்காரு. காலடியில கண்ணீர் விட்டு அழுதேன். துறவியா மாறப் போறாங்களா Bigg Boss Abirami? Bigg Boss நிகழ்ச்சியின் மூலமா ரசிகர்கள் கிட்ட கவனம் பெற்றவங்க தான் நடிகை Abirami Venkatachalam. Control alt delete வலைத்தொடர்ல நடிச்சு நடிகையா மாறின பின்னாடி இவங்க சன் தொலைக்காட்சியில சில நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கினாங்க. இப்போ இவங்க கடவுள் பத்தி பேசக்கூடிய வீடியோ ஒண்ணு வெளியாகி இருக்கு. அதை பார்த்த இணையவாசிகள் துறவி ஆயிட்டாங்களா அப்படின்னு கேட்டுட்டு வராங்க. நடிகை அபிராமி விஜய் தேவரகொண்டா நடிப்புல வெளியான நோட்டா அப்படிங்கிற படம் மூலமா திரைப்படங்கள்ல நடிச்சாங்க. பின்னாடி ஓடிடில ரிலீஸ் ஆன களவு படத்துல நடிச்சிருந்தாங்க. அதே வருஷம் அஜித் நடிச்ச நேர்கொண்ட பார்வை படத்துலயும் நடிச்சு அவங்களோட நடிப்பு ரசிகர்கள் கிட்ட பெரும் வரவேற்பையும் பெற்றது. அதுக்கப்புறமா ராக்கெட்ரி, தி நம்பி எஃபெக்ட், வான் 3, துருவ நட்சத்திரம், வல்லான் மாதிரியான படங்கள்ல நடிச்சிருக்காங்க. பிக் பாஸ் சீசன் 3ல கலந்துகிட்ட இவங்க அதுல கவினை எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு வீட்டுக்கு போன நாள்ல இருந்தே சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. ஆனா வீட்டுல விளையாட்ட சரியா விளையாடாததால கொஞ்ச நாட்கள்லயே வீட்டை விட்டு வெளியேற்றப்பட்டாங்க. அதுக்கு பின்னாடி அபிராமிக்கு ஜீ தமிழ்ல ஒளிபரப்பான நினைத்தேன் வந்தாய் அப்படிங்கிற சீரியல்ல நடிச்சாங்க. ஆனா அந்த சீரியல் பாதியிலே நிறுத்தப்பட்டுருச்சு. இந்த நிலையில ஈஷா யோகா மையத்துல வெள்ளை உடையில கண்ணீரோட பேசக்கூடிய வீடியோ ஒண்ணு வெளியாகி இருக்கு. அந்த வீடியோவுல இந்த வருஷம் ஆரம்பத்துல இருந்தே இந்த பயணத்தை நான் தொடங்கி இருக்கேன். ஆனா எனக்குள்ள இதை நாம எப்படி செய்ய போறோம் அப்படிங்கிற பயம் இருந்துச்சு. ஆனா சத்குரு ரொம்பவுமே உயர்வானவரு, அவரால எல்லாமே நடந்துச்சு. வெள்ளை துணியை ஏன் மேல போட்டதும் சிவனுக்கு ஏதோ சேவை செய்ய போறோம் அப்படிங்கிற எண்ணம் வந்துருச்சு. எனக்கு இருக்கிற தேவையில்லாத பாரம் ஒவ்வொன்னா என்னை விட்டு போறத நான் உணர்ந்தேன். இப்போ என்னோட மனசு எப்படி இருக்குது அப்படின்னா, தியானலிங்கம் எனக்குள்ளேயே இருக்கிறது மாதிரி உணர்றேன். யார் என்ன பார்த்தாலும் அவர் என்ன பாக்குறது மாதிரி நான் உணர்றேன் அப்படின்னு கண்கள்ல கண்ணீர் வழிய பேசியிருக்காங்க. இந்த வீடியோவை பார்த்த இணையவாசிகள் பல பேரு அபிராமி துறவியாகிறாங்களா அப்படின்னு கேட்டுட்டு வராங்க.